அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினைச்சேன் ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிட்டானே ஐயா விடக்கூடாது இவனை அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும் ஆமா போய் முதல்ல பூ சாரிய பார்ப்போம் ஆஹா நீ இங்கேயும் வந்துட்டியா அருமை கேட்ட எனக்கு வச்சே பால் எடுத்து குடிச்சில்ல நீ நினைக்கிறதெல்லாம் பாலா தாண்டா போவோம் என்னது இந்த பூனை அப்பப்ப நின்னு நம்மள ஒட்டு பார்த்துட்டு போகுது ஏதாவது சாபம் விடுதோ தம்பி சாபம் தான் விடுறேன் போதுமா ஆஹா என்னது பேய்டான்னு நம்பாமல் போனவன் திரும்பி வர்றான் ஒருவேளை பயந்துட்டானோ வாப்பா இப்போ தான் பேய்தான்னு சொன்னதுக்கு நம்பாம போன இப்போ திரும்ப வந்திருக்க ம் ஒரு சின்ன சந்தேகம் சந்தேகமா ஆமாம் பேய் விஷயத்தில் பேய் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ பேய் விஷயத்தில் சந்தேகம்னு சொல்லி வந்திருக்கியப்பா ம் சொல்லு என்ன சந்தேகம் கண்டிப்பாக இவனோட சந்தேகம் பேயை பற்றி தான் இருக்கும் ஆமாம் நீ சொல்ற அந்த பேய் ஏன் குறிப்பா என் வீட்டு கதவு மட்டுமே தட்டுது என்னை மட்டுமே பயமுறுத்துது ஏன் எப்படி ஆஹா அது அது வந்து வந்துப்பா நீ ஏன் ஏப்பா என்னமா நான் சொல்லி கொடுத்து அந்த பேய் அனுப்பி வச்ச மாதிரி என்கிட்ட வந்து கேட்குற எங்கிட்ட கேட்குற மாதிரி தைரியமா அது முன்னால நின்று வன்னால் கேள்வி கேட்க முடியுமா இங்கே முன்னாடி வந்ததுன்னா கண்டிப்பாக கேட்பேன் எதுக்குப்பா பறிச்ச பேய் ஓ வீட்டில் இல்லை என்னோட சொந்த வீட்டுக்கு வந்திருக்கு அதனால பூசாரியை கூப்பிட்டு சாமி வர வளச்சி கேட்டுட்ட என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சிடும் ஏ அது அவருக்கு தெரிஞ்ச பேயா எப்பா உசாரா வாங்குற நீ உசாரா பின் வாங்குறியே டே ஆஹா இப்போதான் இவன் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கான் இப்போவாவது அட்வான்ஸ் கொடுக்குறானான்னு பார்ப்போம் ஆக மொத்தத்தில் குடியிருக்கிற அவன் பேயா இல்லையாங்கிற தடுமாற்றத்தில் இருக்கான் அப்படி தானே அதே தான் பூசாரி நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா முதல்ல அந்த ஒன்று என்னன்னு சொல்லியா என்கிட்ட ஒரு கதை இருக்குது ஏயா பூசாரி அவனை வீட்டை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லி வந்து உங்ககிட்ட ஐடியா கேட்டால் நீ என்னமோ கதை இருக்குன்னு சொல்கிற இந்த கதை உங்கள் பிரச்சனைக்கு பக்கா மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற கதைய சொல்றேன் கேளுங்க கதை எப்படி இருக்கு அவனுக்கு இந்த கதை பிடிக்குமான்னு தெரியலையே பூசாரி கண்டிப்பா இந்த கதையை கேட்டா அவன் மிரண்டு போயிடுவான் எல்லாம் சரி வந்து சொல்லிடுவீங்களா கதை சொல்றதுல நான் எக்ஸ்பர்ட் பார்க்கத்தானே போறீங்க என்னமோ பூசாரி அவன் வீட்டை விட்டு காலி பண்ண சரி இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக அவன் உங்கள் வீட்டில் இருக்க மாட்டான் பேய்க்கே பயப்பட மாட்டேன்னு சொல்கிறான் பேய் கதைக்கு எப்படி பூசாரி பயப்படுவான் சரி அப்போ போயிட்டு வாங்க என்ன அது போயிட்டு வரவா என்னை பொறுத்த வரைக்கும் கதை சொல்கிறத தவிர வேறு வழியே இல்லை சரி பூசாரி நான் சொல்கிறப்ப வந்து இந்த கதையை அவங்ககிட்ட நீங்கள் சொல்லுங்கள் இப்போ வாச்சும் ஏதாச்சும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க கதை சொல்றதுக்கு முன்னாடியே அட்வான்ஸா முதல் கதையை சொல்லுங்க அவனோட ரியாக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அட்வான்ஸ் தரேன் ஆஹா காசு கண்ணில் காட்ட மாட்டேங்கிறான் ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க